100 கிலோ.
அமேசான் காட்டுல இது கூட இருக்கு.
தம்பதிகளுக்கு இவ்வளோ காரு ஞாபகம் இருந்தா ஸ்ட்ரீட் ஃபுட்டா பயங்கர ஆள். சோறு பொரிச்ச. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கை தலைநகரமான கொழும்புக்குரிய வத்தலை என்ற இடத்துல நிற்கிறோம். என்னதுக்காண்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொழும்பு வந்தாலே எங்களை மீட் பண்ணுற ஒரே ஒரு நண்பர் பிரசாத், அவற்ற அம்மா அப்பாண்ட 25வது திருமண நாள் விழா. இந்த விழா வந்து சிறப்பாக கொண்டாடினோம். அந்த ஒரு விஷயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையிலுமே எங்களை மதித்து இந்த இடத்துல கூப்பிட்டதுக்கு அவளுக்கு நன்றியை சொல்லிக்கொள்வோம். குறிப்பாக வந்து இப்போ நாங்கள் அவன் வீட்டு அடிக்கு வந்திருக்கிறோம். அதுக்கு பிறகு தான் வந்து ஒரு ஹோட்டலில் லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆனால் அவன் முறைப்படி வந்து எல்லாமே நேற்று முடிஞ்சது. இன்றைக்கு தான் வந்து அதை பெருசாக செலிப்ரேட் பண்ணிட்டோம். நாங்கள் இதில் போய் வீட்டை பார்ப்போம். உண்மையிலுமே வீட்டை பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை வீடு வந்து ஒரு வித்தியாசமாக எல்லா செட்டப்புகள் எல்லாமே செய்து வச்சிருப்பார். அவங்களோட அப்பா வந்து ஒரு கலைஞர் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கணும் ஃபங்க்ஷன் போகிறதுக்கு. நாங்கள் போய் கதைப்போம் அவையிலோட என்ன மாதிரி. சரி, இப்போ இதில் நாங்கள் வரைக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே அப்பா வந்து எங்களை வரவேற்கின்றதா நினைக்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம், திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Thank you very much. Okay, thank you very much.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இப்போ வந்து அவர் அந்த வீட்டை சுற்றி காட்டுற நிலைமையில இல்லை, இல்லாட்டி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். என்றாலும் ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இப்படி அங்கே போகிறதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், உள்ள நாட்டு சாமி சிலைகள் எல்லாமே ஒரு வித்தியாசமான உருவங்கள் எல்லா இடத்துலேருந்துமே வேண்டிட்டு வந்து இதில் வச்சிருக்கிறார். உங்களுக்கு பார்க்கலே தெரியும்னு நினைக்கிறேன். சரி, அப்பா பிஸியாக இருக்கிற ஆளுங்களுக்கு இதை பற்றி சொல்லுங்கள், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு.
இதை பற்றி சொல்ல போனீங்கன்னா இது வந்து மன்னார்லேருந்து கொண்டு வந்தது.
மன்னாரில் இருந்து இந்த புத்தர் சிலை. ஓகே,
மன்னார்லேருந்து அங்கேயே சிலை செஞ்சு கொண்டு வந்தது.
செஞ்சு ஆ
இந்த துளசி மாடத்தையும் பார்த்தீங்கன்னா இதுவும் மண்ணால தான் செஞ்சது. மண்ணால் செஞ்சு கொஞ்சம் கொண்டு வர கஷ்டப்பட்டோம். அது ரெண்டு பார்ட்டாக இருக்குது.
ம் ஆ
மேல உள்ள பார்ட் ஒன்று, கீழே ஒரு பார்ட் ஒன்று.
800 kilo.
800 கிலோ வருது இது.
ஆ ரைட்.
800 கிலோ, 800 கிலோ.
800 கிலோ இந்த கரங்கள் இங்கே பாருங்க.
யோசிச்சு பாருங்க. அப்போ
ம், இதில் பாருங்க. அதே மாதிரி அதில் வந்து பிள்ளையார் சிலை இருக்குது.
இந்த பிள்ளையார் சிலை, இந்த பிள்ளையார் சிலையை பார்த்தீங்கன்னா இதுவும் காலி, ஸ்ரீலங்காவில் இருக்க காலியில் தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
ஆ, காலி. ஆ
அதுனா சொல்லுன்னா அந்த காலத்தில் அகழ்வாராய்ச்சியில் எடுக்கப்பட்ட சிலைகள் அதெல்லாம் அந்த இடத்துல இருக்கும்.
ம்
இது ஒரு 75 கிலோ இருக்கும்.
ஆ, 75 கிலோ. அது எல்லாத்தையும் மினக்கெட்டு கொண்டு வந்து சேர்த்துருக்காரப்பா.
ஓ, 75 கிலோ எனக்கு கொண்டு வந்தது. இது இன்னொருக்கு வாங்க மேலே போகலாம்.
மேலே போய் பார்ப்போம் உங்களோட கார்டன்.
ஸ்மால் கார்டன் செட்டப் பண்ணு. இது
ம், பறவைகள் வந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி.
எல்லா வகையான தாவரங்களும் இருக்குது.
ம்,
அமேசான் காட்டில் இது கூட இருக்கு.
இங்கே பாருங்க, அல்ல என்ன நீல அள்ளி எல்லாம் வச்சிருக்கணும். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அங்கால ஃபுல்லாக இருக்கிறதான். மழை பெய்யுது, அப்படியே கீழே போயிடும். நல்ல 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 மழை பெய்யுது.
போகணும்.
ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று உங்களுக்கு.
ஐயோ நன்றி.
இது நேற்று ஃபங்க்ஷன்.
ம், நேட்டியாக ஃபங்க்ஷனுக்கு. சரி, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இவன்ட்ட திருமண அனிவர்சரிக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து எல்லாரும் கொடுக்குறது,
தம்பதியர்ஸ்
தம்பதிகளுக்கு கொடுக்குறது. அந்த வகையில் எங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கணும். அதை இதுதான் பிரசாத் ப்ரோட அம்மா.
அங்கே தான் உங்களுக்கு விபூதி. உங்களோட நியூ கப்பல்ஸுக்கு முதல் முதல் வந்திருக்கீங்க வீட்டுக்கு, அதனால் உங்களுக்கு விபூதி.
விபூதி. நன்றி.
நன்றி.
சரி. ம்,
Okay okay.
இந்த கொஞ்சம்.
என்ன நினைக்கிறீங்க இந்த மூமெண்ட்டில் அம்மா அப்பா பற்றி?
சந்தோஷமா இருக்கு.
இப்படி ஒரு அம்மா அப்பா கிடைச்சது.
25th anniversary பார்க்க கிடைச்சது ரொம்ப பெருசு.
இப்போ ப்ரோ வந்து பொக்கேலாம் எடுத்து வச்சுட்டு ரெடி ஆகிட்டார். யாரை கொடுக்க
வாய்ப்பு இல்லை ராஜா.
வாய்ப்பில்லை ராஜா. சரி, இப்போ வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சிருப்போம். இது இந்த கலாச்சாரம் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. இந்தியாவோட சம்மந்தப்பட்ட கலாச்சாரம்ன்றதால எங்களோட கலாச்சாரங்கள்லேருந்து வித்தியாசப்படும். அதோட வந்து இந்த சாமி சிலைகள் எல்லாம் வச்சதுக்கு காரணம் என்னென்று அவங்களோட அப்பாட்ட கேட்டுனாங்க. அவள் சொன்னவேல் ஒரு மன திருப்தி வந்து அமைதி வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு. கேமரா யூஸ் பண்ணிக்கல மழை வந்துச்சுன்னா சம்பவம் தான். டிஜே ஒஸ்மோவில் தான் எடுத்து கொண்டிருக்கோம். இப்படி இருக்கின்ற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதோட வந்து இப்போ இதில் இருந்து ஹோட்டலுக்கு போகிறோம். ஒருடைய ஹோட்டலுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இது வந்து வத்தலை டவுனுக்குள்ளே இருக்கிற வந்து சிலமன்ஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஹோட்டல் வந்து இந்த இடத்துல வந்து பிரசித்தமான ஹோட்டல் போல இருக்குது. நிறைய கார்கள், அதே மாதிரி நிறைய பேர் வந்து இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுகள்லாம் வந்து போயிடும். நான் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது.
நல்லா இருக்கு.
இப்படி எங்களையெல்லாம் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டோம்
அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொழும்புல ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண
ஃபங்க்ஷனுக்கு. இல்லை, நான் ஏற்கனவே ஒருக்கா வந்திருக்கேன். இவன் ஃபஸ்ட் டைம் வந்தாலும் அப்படி சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம்.
இதில் போய் பார்ப்போம். இதில் பாருங்கள் இவ்வளோ கார்கள் நிற்கிதுண்டு. ஃபங்க்ஷனுக்கு வந்தாக்களோட தவிர இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாக்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து அம்மா அப்பாக்களும் வந்துட்டோம். இதில் வந்து ரெஸ்டாரண்ட்டில் பாட்டு படுத்தி கொண்டு இருக்கணும். நிறைய பேர் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். இதில் பாருங்கள், இப்போ ஃபோட்டோ ஷூட் நடக்குது. 25 வருஷங்கள் அப்படி போயிருக்கும் கோவிலுக்கு. ரெடி ஞாபகம் இருந்தா அந்த நாள் ஞாபகம். பா நேரம் இப்போ ஃபோட்டோ ஷூட் நடக்குது. அப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கு. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கணும். சரி, நாங்களும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் இருப்போம். இதில் வந்து ராம் விஜயா அப்படின்ற ஒரு போர்டு போட்டிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஹோல் பாருங்கள். நிறைய பேர் ஏற்கனவே வந்துருந்தோம். நல்ல செட்டப் பண்ணல இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவம் நடக்குதுன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ வந்த கலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கூல் ட்ரிங்க்ஸ் நல்ல கலரில் இருக்கு. ஆனால் இது என்ன கூல் ட்ரிங்க்ஸ்ன்றெல்லாம் தெரியலை. நான் இப்படி ஒரு டொஃபியோ ஏதோ ஒன்று சாப்பிட்ட ஞாபகம் வருது. ஆனால் என்னென்னு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கடைசியா நான் இது என்ன ஜூஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன ஜூஸ்?
கொய்யாப்பழ ஜூஸ்.
கொய்யாப்பழம் டொஃபி சாப்பிட்ட மாதிரி.
அந்த கொய்யாப்பழ
ஆனால் கொய்யாப்பழம் இப்போ சிவப்பு கலரில் இருந்தது.
அந்த பச்சை கலர் உர போட்டு ஒரு டொஃபி வரும் தெரியுமா, அது சாப்பிட்ட டேஸ்ட்.
அந்த உருண்டையில் வேறு அந்த கெமிக்கல் தான் அப்படி இதில் இருக்குது.
உருண்டை டொஃபியா அதே மாதிரி தான் இது இருக்கு.
சீடிங்கெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இந்த ஹோட்டலில். அப்படியே ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷன்களில் சின்ன படியங்கள், நாங்களும் சின்ன வயசில் அப்படி தான் சம்மந்தம் எல்லாம் ஓடிச்சிருவோம். அப்படியான சம்பவங்கள் இங்கே நிறைய நடக்குதுங்க.
நான் உன்னை காணும் வரையில்.
எல்லோரையும் வருக வருக என நமது திருமதி ராம்குமார் விஜயலட்சுமி தம்பதிகளின் 25வது திருமண வருட பூர்த்தி விழாவை முன்னிட்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என்ற நிகழ்வை முதல் விடயமாக நாங்கள் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பிப்பதற்காக.
இதில் பார்த்தீங்களா, விளக்கேற்றுறது வித்தியாசமான ஒரு செட்டப்பில் செய்து வச்சிருக்கணும். இப்போ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்பாஞ்ச் கேக் கொடுத்து கொண்டிருக்கணும்.
Next, I invite Mr. and Mrs. Lawrence, and next Mr. and Mrs. Jefferson. 25 வருஷத்தை செலிப்ரேஷன் பண்ணி கொண்டிருக்காங்க. அது ரெண்டு பக்கம் ரெண்டு தூண்களா நிக்கிறது. அந்த தம்பதிகள்ட்ட ரெண்டு தூண்கள். அவங்களோட எல்லா ஏற்ற இறக்கங்களும் அவரோட கூட இருப்பாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நடைபெற்றது. இதுகளெல்லாம் பார்க்க சந்தோஷமா இருக்கு. மிக்சர் வச்சிருக்கணும், இருக்கைக்குள்ள சாப்பிட்டு கொண்டு இருக்கிறதுக்கு மிக்சர் வச்சிருக்கணும்.
இங்க இதுவும் வச்சிருக்கிறேன். ஓ, சும்மா வந்து போர் அடிக்காம அப்படி எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கு.
இது புதுசாக பார்க்கலாம். ஆனால் இவையில் கலாச்சாரம் வந்து இப்படி இருக்கு.
கல்ச்சர் வந்து இப்ப என்னன்னு சொன்னா, நாங்கள் எங்கேயும் போனா என்ன செய்யணும்?
சில வேளை இந்த ஹோல்களில் இப்படி செய்யணுமோ தெரியல.
ஃபர்ஸ்ட் ஒரு ரிங்ஸ் தெரியணும், பூந்தி லட்டு ஏதோ அதை எடுத்து ஓகே டிரெக்டா சாப்பிட போனோம். ஆனா இதுல டிஃப்ரெண்டா இருக்கு.
வந்து ஒரு ஒரு ஆக்களை வந்து போய் ஃபோட்டோ எடுத்து கொண்டு இருக்கணும், மாலைகள் போடணும். நல்லா இருக்கு உண்மையிலுமே இந்த ஃபங்க்ஷன்.
அங்க.
ஓகே, தேங்க்யூமா.
தீ தீ தீண்டல்
ஒரு பதைக்கும் சங்கிலிதாரே பச்சை கிளி வாடி நல்ல படப்பு பக்கங்கோ.
நீ அங்க இங்க தொட்டு புட்டா
ஓகே, உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து நல்லாவே நடந்ததுன்னா சொல்லணும். நிறைய பேர் டான்ஸ் ஆடினவே கடைசி 7 கட்டத்தில் வந்து டான்ஸ் ஆடி டைம் முடிஞ்சுது. அதனால் ஹோட்டல்காரங்க கரண்ட் நிப்பாட்டிட்டு கிடந்தாங்க. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஃபன் பண்ணி கொண்டு இருந்தாரு. உண்மை நல்லா இருந்தது. இந்த தருணத்தில் நாங்கள் இருந்ததை நினச்சி சந்தோஷப்படுறேன். இப்படியான உறவுகள் கிடைக்கிறது யூடியூப் மூலமாக தான் கிடைச்சது. அதுக்கு நன்றியை கடவுளுக்கு சொல்லிக்கொள்வோம். இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ஒரு ட்விஸ்ட் இல்லை,
டூரிஸ்டண்ட் இல்லை, சாப்பிட்றது தான் போக போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இவாக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு ஸ்ட்ரீட் ஃபுட்டா?
ஸ்ட்ரீட் ஃபுட். அது ஸ்ட்ரீட் ஃபுட் இல்லை, இவருக்கு ஸ்ட்ரீட் ஃபுட் விருப்பம்.
ஸ்ட்ரீட் ஃபுட் அங்கே போய் என்ன சாப்பிட்றது இல்லை, வளமையாக வந்து சாப்பிட்றதானே.
ஆனால் எனக்கு ஒரே ஒரு சாப்பாடு விடுவேன்.
இவாக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி அதுக்கு பிறகு போவோம் என்ன அந்த இடத்துக்கு. அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராப் ரன்னருக்கு வந்து பம்பளப்பட்டியை தான் போகணும் அப்படின்ட்டு யோசிச்சேன். ஆனால் வந்து வத்தலையிலே வந்து எல்லா கடையிலுமே இருக்குது. அந்த வகையில் கிராப் ரன்னரும் இருக்குது. நாங்கள் அந்த கடை ஒரு மாதிரி கண்டுபிடிச்சிட்டோம். எனக்கு எப்படி இருக்குமான்றது தெரியும். நான் ஒரே ஒருக்கா சாப்பிட்ருக்கேன். நீங்களே எத்தனை தடவை சாப்பிட்ருக்கீங்க?
நான் ஒருக்கா சாப்பிட்டேன்.
ஒருக்கா சாப்பிட்ருக்கா. பாப்பம் எப்படி இருக்குன்றது. சில பேருக்கு சில்லியாக இருக்குது, என்னடா இதைத்தான் கிராப் ரன்னரா அப்படின்ட்டு. நான் என்னென்ன விஷயங்கள் தரையணும் அப்படின்றத காட்டுறேன். இப்போ முதலாவது கடையை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது எவ்வளோ மட்டும் தெரியல. கொமர்ஷியல் பேங்க் வத்தலைக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராப் ரன்னர் இருக்குது பாருங்க. அப்படியே நாங்கள் உள்ளே போவோம். இந்த டிசைன்கள் எல்லாமே உண்மையிலுமே வித்தியாசமாக செய்து வச்சிருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் வேலை செய்யணும். இதில் நிறைய விஷயங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு இருக்குது. அப்படியே நாங்கள் ஒரு இடத்துல போய் இருப்போம். பாருங்களேன், நல்ல டிசைனாக இருக்குது உள்ளெல்லாம். இப்போ ஆள் வந்து பயங்கர ஆள். என்னென்னு பார்த்தீங்கன்னா குனாஃபா சாக்லேட் துபாயில் பிரசித்தமானது. அதெல்லாம் இப்போ போட்டு இதில் தரையணுமா. இப்போ அதை பார்த்து வச்சுட்டு தான் வந்திருக்கணும். அதோட வந்து இதில் இருக்கிற மெனுக்களோட அதை வந்து அட்டாச் பண்ணி தருவேணும். என்ன அதான் நான் பார்த்து கொண்டு இருக்கிறா. அந்த இடத்துக்கு போனால் ஆனால் இஞ்சால இடம் சூப்பராக இருக்குது, இதில் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இங்கே பாருங்க, ஹே you get craft அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கண்டே தனியாக ஒரு பிராண்டோட கிரியேட் பண்ணி வச்சிருக்கணும். இப்போ ஆர்டர் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 950 ரூபா அதெல்லாம் சேர்த்து பரவாயில்ல ஓரளவுக்கு விலை. சிம்பிளாக ஒரே ஒரு கிராஃப்ட் ரன்னருக்கு 950 ரூபா. அப்படி என்னென்ன ஸ்பெஷல் இப்போ கொழும்பு தான் நீங்கள் சாப்பிட்றதுக்கு இருக்கு?
இது சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டது ஒரு இப்போ இந்த கன வருஷமாயிடுச்சு.
அது கணவர் சமாயிட்டு
அது சித்தியோட வரைக்கும் சாப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு சாப்பிடல. அதாவது ஒரு ஆசை, கொழும்பு வந்தா வாரதே இல்லை, கிடைக்கிறாருன்னா அந்த சாப்பிடுவேன்.
கூடுதலாக கொழும்பு வந்தால் கிராப் ரன்னர், மற்றது பிரியாணி, மற்றது ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள்.
அந்த பம்பா வெள்ளா அந்த ஸ்ட்ரீட் ஃபுட். ஆனா இங்கே இருந்தா அது தூரம் போகலாது.
தூரம். ஆனால் இங்கே எல்லாம் இருக்குது. அதான் பீட்சா ஹட்ல இருந்து எல்லாமே இருக்குது இங்கே.
பீட்சா அதில் விட எங்களோட ஊர்ல இல்லாததெல்லாம் சாப்பிடலாம். ஆனா தூரம் அதெல்லாம் போய் செலவு தானே.
செய்கிறது உங்களுக்கு காட்டலாம் நினைக்கிறேன். இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த தோசமா அதே மாதிரி ஒரு செட்டப் இல்லை. அதுக்குள்ளே வந்து இந்த சாக்லேட் எல்லாம் போட்டு மற்றது ஒரு சில இதுகளெல்லாம் ஆட் பண்ணி தருவி நம்ம அப்படியே நியூட்ரலாக எல்லாம்.
ரெண்டுக்கு ஒரு ஆள் ஒரு சாம்பிளாக ஸ்னோபிளாக செய்கிறது வந்து இன்றைக்கு ஒரு பிராண்டாக வந்து நிற்கிது. இப்படி ஒரு பாக்ஸ்லேயும் வச்சு கொடுக்கணும், மற்ற மாதிரி ஒரு இதுலேயும் வச்சு தருவேன். சாப்பிட்றேன்டா மற்ற ஒன்றில் வச்சு தருவேன். கொடுத்து வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை செய்து வந்துடணும். ஓகே,
Thank you. ஆனால் இதை பார்த்துட்டு ஒரு ஆள் மன்னிச்சு கொள்ளுங்க, வேண்டிட்டு வர இல்லாத சூழ்நிலை, அதால நான் உங்களுக்கு சேர்த்து சாப்பிடுவேன்.
ம்,
ரெண்டு வீடியோ பார்க்குற ஆளுக்கு தெரியும்.
தங்கச்சிக்கு தான் சொல்கிறேன்.
இது குனாஃபான்னு சொல்லி இந்த இது நான் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். நான் இதை நேரில் பார்க்குறேன்.
ம்,
அதுக்கு நியூட்ரலாக சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி பார்க்குறேன். நல்லா இருக்கு.
அப்படி இருக்கு, நல்லா இருக்கு. தோசை மாவில் சாக்லேட் ஊற்றி தந்தால் அது கிராஃப்ட் வின்னர். ஆனால் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே நல்லா தான் இருக்குது. இதில் வந்து உரைப்பும் போட்டு தருவேணும், என்ன சிக்கன் பீஃப் அதெல்லாம் போட்டு தருவேணும்.
ஓ,
அதே நீங்கள் வந்து இங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம் போல இருக்குது வேறு ஒன்று. சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னாண்டா அடுத்ததாக பம்பளப்பட்டியக்கு போவோம் அப்படின்னு பார்க்குறேன். எங்கேயாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நல்லா பசிக்கேற்ற மாதிரி சாப்பிடணும் போல இருக்குது. அதால தான் நீங்களும் எங்கே போகிற ஐடியா?
எனக்கு இதுவே ஓகே. எனக்கு காணும்.
இதே காணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறோம். அப்படி தான் சொல்லுவேன்னா நான் கூட்டிகிட்டு போனால் தாராளமாகவே சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் வெளிக்கிடுவோம். இதிலிருந்து அடுத்ததாக எங்கே போகிறோன்றதை சொல்கிறேன், போயிட்டு சொல்கிறேன். இதில் பாருங்க, இந்த தாமரை கோபுரத்தின் வியூ தூரத்துலேருந்து தான் எடுத்து கொண்டு இருக்கிறேன். எப்படி இருக்குன்ட்டு பாருங்க இந்த டிஜே கேமராவில். சரி, கடைசியாக பார்த்தீங்கன்னா அங்கங்கேயா சாப்பிடுவோன்ட்டு பார்த்தேன். இல்லை பம்பளை பெட்டியை போவோம் அப்படின்ட்டு நிறைய தடவை யோசிச்சு நாங்கள் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பம்பளை பெட்டியில் இருக்கிற பம்பாயே வந்துட்டோம். கொழும்பை பொறுத்த மட்டும் வந்து நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் வந்து உருவானது இப்படி பம்பா மாதிரி. ஆனால் வந்து எல்லாமே க்ளோஸ் ஆகிட்டு இந்த பம்பா மட்டும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டு இருக்கு. நாங்கள் அதுக்கு தான் சாப்பிட வந்தாங்க. ஏதாவது புதுசாக இருந்துச்சுன்னா அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதோட வந்து பயங்கரமாக பசிக்குது, அதால் சாப்பிடணும். மத்தியானம் கொஞ்சம் கெத்தை பார்த்து கொஞ்சம் அளவாக சாப்பிட்டுட்டோம், அளவாக சாப்பிட்டுட்டோம். இப்போ போய் பார்ப்போம் தாராளமாக சாப்பாடு. அந்த நான் ஒருக்கா அந்த என்ன இலையில தருவாங்க, என்ன கிளி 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 பரோட்டா, கிளி பரோட்டாலாம் நல்லா இருக்கும்.
கிளி பரோட்டா,
ஆனால் அதே சாப்பிட்றது வந்து போர், அது எல்லா இடத்துலையும் சாப்பிடலாம். வித்தியாசமானதை ட்ரை பண்ண போகிறேன் இன்றைக்கி. அப்படி இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இப்போ இதில் பாருங்க, பம்பாண்டு போட்டிருக்கணும். இந்த லொக்கேஷன் நீங்கள் பம்பாண்டு அடிச்சிங்கன்றாலே கூகுள் மேப்பில் வரும். இதில் வந்து இப்போ இருந்த கடைகள் அப்படியே இருக்குது. ஆனால் கூடுதலான கடைகள் வந்து ஐஸ்கிரீம், வளமையான சாப்பாடுகளாக தான் இருக்கும். இந்தியன் சாப்பாடுகள். இதில் தான் வந்து கிளி பரோட்டா, சட்டி பிரியாணி அப்படியான இதுகள் எல்லாம் இருக்குது.
அதே
அதில் வந்து மொஜிட்டோஸ் இருக்குது. அங்கால வந்து பானிபூரி இருக்குது. இதில் வந்து ஸ்டிக்ஸ் அண்ட் வந்து பபிள் டீ அதுகள் எல்லாம் இருக்குது. அப்படியே முதலாவது வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துடணும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குண்டு.
பாகிஸ்தானி தம் பிரியாணி இருக்கா?
பாகிஸ்தான் தான் பிரியாணி. இதில் வேறு பாகிஸ்தானி தம் பிரியாணி பாகிஸ்தான்லேயே சாப்பிட்ருக்கிறோம். இதில் வந்து பாஸ்தா அதுகள் ஃபாஸ்ட் ஃபுட்டுகள் தான் கூடுதலாக. அதே மாதிரி பர்கர் ஹட் அண்ணா சுங்க் பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
எல்லாம் பார்ப்பீங்க, எல்லாம் பார்ப்பீங்க, கடைசியாக அந்த கிளி பரோட்டா தான் சாப்பிடுவீங்க.
என்ன சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கேன் என்ன? சரி இல்லை, இன்றைக்கு நான் வித்தியாசமாக ட்ரை பண்ண போகிறேன். இதில் வந்து சுப்ரா அண்டு போட்டிருக்கிறேன். பால் ஒரு கடையில் போனது பார்த்தது அது எல்லாமே சிக்கனை வச்சு தான் செய்யணும். இதில் வந்து பபிள்ஸ் பிளேன் நெட் அப்படின்னு போட்டிருக்கணும். பிளான்டோ இது ஒன்று தான் போட்டிருந்தது. இதில் வந்து பாபிக்யூ அதுகள் வச்சிருக்கணும். சரி, ஆள் சுற்றி வர பார்த்துட்டு
சவர்மா செய்யணும். சவர்மா சவர்மா
என்ன செய்யணும்? சவர்மா. சரி, சுற்றி பார்த்தாச்சே என்ன முடிவு?
இதுல வெஜ் தனியாக தான் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அது சாப்பிடலாம். ஆனா சிக்கன் மட்டும் வேணாம்.
யோசிக்கிறேன். கடைசியாக வந்து இங்கே பொட் பிரியாணியில் என்னென்ன இருக்குது வகைகள் இருக்குது அப்படின்றதான் பார்த்துட்டு இதெல்லாம் ஆர்டர் பண்ண போகிறோம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி எல்லாம் பார்த்தேன்னு எல்லாத்தையுமே சாப்பிட்டா அந்த வயிறு பிரச்சனை வந்துடும். இங்கே கொழும்பை பொறுத்த மட்டும் வந்து சிக்கன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு செட்டப்பில் வந்து சமைப்பினம் பொறிப்பினம் அப்படின்னு சொல்லணும். அதை எவ்வளோ சாப்பிடணும்னா பிரச்சனை ஆயிரும். அதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொட் பிரியாணியில் வந்து கிளி பரோட்டா பழமையாகவே இங்கே வந்து அதுதான் சாப்பிட்றது. ஏதாவது வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம், ஒரே விஷயத்தையே வச்சிருக்கணும் அப்படின்றதான் ஒரு ஆதங்கமாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது க்ளோஸ் ஆன ஆட்கள் இருந்தால் ட்ரை பண்ண சொல்லணும். வித்தியாசமான நிறைய உலகத்தில் நிறைய சாப்பாடுகள் இருக்குது. அதை கொஞ்சம் எங்கட டிசைன் பண்ணோம்னா கொஞ்சம் மாறும்.
பிரியாணி சாப்பிடுவோம்னு தான் பிளான் பண்ணினேன். ஆனா பார்த்தா அது மஞ்சள் சோறா இருக்குல்ல, கறியை வச்சு பொரிச்ச சிக்கன், அந்த ஏதோ பிரியாணி மசாலா மாதிரி கறியை ஊற்றி தரேன்.
மஞ்சள் சோறு பொரிச்ச சிக்கன் இல்லாட்டிக்கு அது ஒரு சிக்கன்.
ஸோ அது வேணாண்டுட்டு
இங்கே கொழும்பை பொறுத்த மட்டும் நல்ல பிரியாணி சாப்பிடணும்னா தலப்பா கட்டி போகலாம்.
சாப்பிட இல்லாம எனக்கு ஒரு
ஆனால் அது இப்போ குவாலிட்டி குறைஞ்சிட்டாங்க,
தலப்பா கட்டி ப்ரைஸ் கூட,
ப்ரைஸ் கூட அந்த டேக்ஸ் இந்த டேக்ஸ்ன்னு சொல்லி காசெல்லாம் பறிச்சுட்டாங்க.
ஓ சர்வீஸ் சார்ஜ் அது இதுன்னு சொல்லி கணக்கு காசு. இது ஓகே, ரெண்டு பேருக்கு அவருக்கு. மற்றது இங்கே வந்தால் என்னன்னு சொல்றேன்,
இப்போ நான் ஆர்டர் பண்ணால் கிளி பரோட்டா 1500 ரூபாண்ணே சிக்கன்.
1500 ரூபா ரெண்டு பேருக்கு வடிவா காணும்.
ம் ம்
அதே விலை கூடிட்டு தான் பரவாயில்ல, வந்ததுக்கு ஒரு கப்
கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு பிறகு வந்து இதை தந்தவேல். இப்படியே பாருங்க, வாழையில எல்லாம் சுற்றி வச்சிருக்கோம். அப்படியே நெருப்பில் பரோட்டா எல்லாம் வச்சு சிக்கன் எல்லாம் வச்சு நெருப்புக்குள்ளே வச்சு தான் எடுத்து தருவினோம். பயங்கரமாக சுடுது. கிட்டத்தட்ட இதுக்குள்ளே பரோட்டா, ஓம்லேட், சிக்கன் எல்லாமே வச்சிருக்கணும். பாருங்க எப்படி இருக்கணும் இந்த டிஷ். பயங்கரமாக சுடும். கொஞ்சம் நேரம் விட்டுட்டு தான் சாப்பிடலாம். சரி, இப்போ ஒரு மாதிரி ஆற வச்சு எடுத்தாச்சு. வித்தியாசமாக இருக்குது. என்ன இதில் இருக்கிற குறை வந்து பரோட்டாலாம் கிட்டத்தட்ட மத்தியானமாக பின்னேரம் போட்டுருக்கணும். அதில் கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. இதே உடன் பரோட்டா போட்டு எங்களோட ஊர்களில் வவுனியா, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் அப்படியான இடங்கள் எல்லாம் செய்தால் ரெண்டும் வந்து பிஸ்னஸ் போகும். ஒன்றுமே இல்லை, ஒரு 3-4 பரோட்டா அடுக்கிட்டு சிக்கனையும் இடையில அடுக்கிட்டு அதை எங்களோட ஊர் குழம்புகள் எல்லாம் விட்டு சாப்பிட்டா சொல்லவே இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணலாம். இன்னும் ஒரு விஷயம், இது வந்து பாய்லர் கோழி. நாங்கள் நாட்டுக்கோழியில் எப்படியெல்லாம் அடிச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். அவளை பார்க்க வச்சு சாப்பிட்றோன்னா அளவு கொடுப்போம். இதை சுட சுட என்னதான் அடுப்பில் போட்டு சுட சுட தந்தாலும் என்ன சொல்லுது, தூள் வைக்க கூடுதலாக தெரியுது தானே. அதான் நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணிங்கன்னா சரி, சாப்பிட்டு வர வேணாம்.
தூள் வைக்க அடிக்குது.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டோம். சாப்பாடு நல்லா இருந்தது.
ஓகே, நல்லா இருந்தது.
ஓகே. ஆனால் வந்து அதுக்கான குவாலிட்டி, அதாவது அதுக்கான செலவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா அப்படி தான் வரும். ஆனால் இங்கே வந்து அதோட விலை வந்து 1500 ரூபா. எங்கள் இடங்கள்ல ஒரு 700 ரூபா 800 ரூபாய்க்கு இதை விற்றாலே நிறைய பேர் வேண்டி சாப்பிட்றதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாமே இருக்குது. அதை தவிர்த்து இன்றைக்கு கல்யாணத்துக்கு வந்தது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது.
ம்.
மற்றபடி கொழும்புல வந்தாலே இப்படியான சாப்பாடுகள், நிறைய வித்தியாசமான சாப்பாடுகள் இருக்குது. எல்லாத்துக்கும் செலவு பண்ணி சாப்பிட காசுகள் வேணும். அதால் எங்களுக்கு எங்களோட பட்ஜெட்டோட ஒத்து போகிற மாதிரி ஒரு சில கடைகளில் ஆசைக்கு கனகாலத்துக்கு பிறகு வந்து சாப்பிட்ருக்கிறேன் நான். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது காரணத்துக்காக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஜே கேமராவில் எடுத்த வீடியோஸ், இந்த ஃபுல் வீடியோஸே டிஜே கேமராவில் தான் எப்படி இருந்தன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.